காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். அவருடைய கிருபையும் சத்தியமும் சமாதானமும் உங்களை பாதுகாத்து நடத்துவதாக. எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 1-2 வசனங்கள். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யார் பிரியமான பிள்ளைகள்? இங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, பிரியமான பிள்ளைகள் தேவனை பின்பற்றுகிறவர்கள். யார் கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ அவர்களே பிரியமான பிள்ளைகள். பின்பற்றுதல் என்பது என்ன? பின்பற்றுவது என்பது நாம் யாரை பின்பற்றுகிறோமோ அவர்கள் செய்ததை நாமும் செய்வது. நாம் உண்மையிலே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களானால் கிறிஸ்து செய்ததை நாமும் செய்வோம். இங்கே கிறிஸ்து என்ன செய்கிறாரா? இரண்டாவது வசனத்திலே அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாக காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுக்கிறார். தம்மை முழுமையாக தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷகுமாரனா இறங்கி வந்து காண்பித்த மாதிரி என்ன? தம்மை பிதாவாகிய தேவனுக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார். அதை இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டுமானால், யார் தங்களை தேவனிடத்தில் முழுமையாய் அர்ப்பணிக்கிறார்களோ, ஒப்பு கொடுக்கிறார்களோ, அவர்களிடத்திலே தேவனுடைய சுபாவம் வெளிப்படும். அதை தான் கிறிஸ்து காண்பித்து தந்தார். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்து இந்த பூமியிலே தந்தது எதற்காக தந்தார்? இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
பிதாவாகிய தேவன் இந்த மனுக்குலத்தின் மேல் வைத்திருக்கிற அன்பை யார் மூலமாய் காண்பித்து தந்தார்? தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அதை நமக்கு காண்பித்து தந்தார். அதை கிறிஸ்துவானவர் நம்மிடத்தில் வெளிப்படுத்தினார், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். நாமும் அதே போல் அவரை பின்பற்ற வேண்டும். அதன் அர்த்தம் என்ன? நம்மை முழுமையாக அவருக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய அன்பை நம் மூலமாய் பிறருக்கு காண்பிக்க வேண்டும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். சகோதரனை நேசிக்கிறோமா? சத்துருவை நேசிக்கிறோமா? அந்த கிறிஸ்துவின் அன்பை யார் தங்களில் வெளிப்படுத்துகிறார்களோ, அதாவது யார் அன்பிலே நடந்து கொள்ளுகிறார்களோ, அவர்கள்தான் உண்மையிலேயே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள். அவர்கள்தான் அவருக்கு பிரியமான பிள்ளைகள். இதைதான் பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதி வைக்கிறார். நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகுங்கள். உங்களை அவருக்கு ஒப்பு கொடுங்கள். அவர் உங்களில் செயல்பட, தம்முடைய அன்பை உங்கள் மூலமாய் வெளிப்படுத்த நீங்கள் முழுமையாய் இடம் கொடுங்கள். ரோமர் 5:5. அன்றியும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அது நிரம்பி வழியும் போது அது நம்முடைய வார்த்தையின் மூலமாய் நம்முடைய செயலின் மூலமாய் வெளிப்படும். மற்றவர்களும் அதை காண்பார்கள், கிறிஸ்துவை அறிந்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, சபையே, அன்பு சகோதரா சகோதரி, நாம் உண்மையான அன்பிலே நடக்கும்போது மற்றவர்கள் கிறிஸ்துவை அடைய அது எளிதாய் மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. அன்பிலே நடந்து பிரியமான பிள்ளைகளாய் காணப்படுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்கு காண்பித்த மாதிரியை நாங்கள் பின்பற்றி நாங்களும் பிரியமான பிள்ளைகளாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.